Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் நகைக்கடன் தள்ளுபடி குறித்தும் எத்தனை சவரன் வரைக்கும் இந்த தள்ளுபடியானது கிடைக்கும், யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எந்த வங்கியில் வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த நகைக்கடன் எந்த தேதியிலிருந்து அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்கலாம். கடந்த தேர்தலின் போது திமுக அரசு 5 சவரன் வரையிலான நகைக்கடன் தள்ளுபடி செய்து அறிவிப்பு வெளியிட்டது. இந்த திட்டத்தால் சுமார் 11.7 லட்சம் பேர் பயனடைந்த நிலையில் வரவிருக்கும் தேர்தலையொட்டி மீண்டும் இதே அறிவிப்பு வருமா என எதிர்பார்த்திருக்கின்றனர். தங்கத்தின் விலை வரலாறு காணாத வகையில் புதிய உச்சம் எட்டியுள்ளது. அதாவது ஒரு சவரன் 1 லட்சத்தை நெருங்கியுள்ளது. இந்த நிலையில் அவசர பண தேவைகளுக்கு தங்க நகைகளை அடகு வைப்பது மக்களின் முக்கிய நிதி ஆதாரமாக விளங்குகிறது. அதாவது அடகு கடை மற்றும் வங்கிகளில் அதிக வட்டி என்பதால் பெரும்பாலான மக்கள், அதுவும் கிராமப்புறங்களில் உள்ளவர்கள் கூட்டுறவு வங்கியை நாடுகின்றனர். மற்றொரு காரணம், மாநில அரசு கூட்டுறவு வங்கியில் வைக்கப்படும் நகைக்கடன் தள்ளுபடி செய்துவிடும் என்ற நம்பிக்கையிலும் உள்ளனர். இந்த நிலையில் திமுக 2021 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சிக்கு வந்தால் 5 சவரன் வரையிலான தங்க நகைக்கடன்களை தள்ளுபடி செய்யப்படும் என வாக்குறுதி அளித்திருந்தனர். இந்த வாக்குறுதியானது குறிப்பாக ஏழை மக்கள், விவசாயிகள் மற்றும் பெண்களுக்கு உதவும் வகையில் அறிவிக்கப்பட்டது. மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இந்த வாக்குறுதியை நிறைவேற்றும் முயற்சிகளை மேற்கொண்டது. அந்த வகையில் 2021 செப்டம்பர் 13 அன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முதல் மார்ச் 2021 வரை கூட்டுறவு வங்கியில் பெறப்பட்ட 5 சவரன் அல்லது அதற்கு குறைவான தங்க நகை கடன்களை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். இதன் மூலம் நிலுவையில் இருந்த 6000 கோடி தள்ளுபடி செய்ய அரசால் ஆணையிடப்பட்டது. அதன்படி 11.7 லட்சம் பயனாளிகளுக்கு 4904 கோடி அளவுக்கு தள்ளுபடி சான்றிதழுடன் அவர்கள் அடமானம் வைத்த நகைகளும் திரும்பி வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் இன்னும் சில மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளதால் இந்த தேர்தலுக்கு அரசியல் கட்சிகள் நகைக்கடன் தள்ளுபடி தொடர்பான அறிவிப்பு வரும் என பொதுமக்களும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர்.